எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான இரண்டரை வருட காலங்கள் சனி பெயர்ச்சி பலன்கள். ரிஷபம் ரிஷபத்திற்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்தில் அமர்ந்து தான பலம் மற்றும் மூலதிரிகோண வீடான இந்த சனி பகவான் தொழில் அமைப்புகள், உள் உணர்வுகள், தந்தை வழி மூலயமாக ஒன்பதாம் வீட்டு பலனை பத்தாம் இடத்திலிருந்து செய்தார். இப்போ தொழில் அமைப்புகள், ஜீவன அமைப்புகள், இது போன்ற அமைப்புகளை பத்தாம் இடத்திலிருந்து அவர் ஓரளவுக்கு நன்மைகளை செய்தார். ஏன்னா ஒன்பது பத்து கூடியவராக இருந்தாலும் இங்கே ஆட்சி பலம் பெற்றதுனால ஓரளவுக்கு நன்மைகளை செஞ்சார். ஏன்னா சனி வலுத்திருந்தால் அவருடைய காரகத்துவத்தின்படி தான் செய்வார். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு சுமாரான ஒரு விஷயத்த செஞ்சார். அவர் மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்த்தார். தூக்கம், வெளிதூர பயணங்களில் தூக்கம், இது போன்ற விஷயங்களில் ஒரு சிக்கலையும் கஷ்டங்களையும் விரைய செலவுகள் இது போன்ற அமைப்புகளில் கொடுத்தாரு. அடுத்ததாக இவர் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடம் வீடு, வண்டி, தாய் வழி இது போன்ற அமைப்புகளை, அதுவும் இது வந்து சிம்மம் அப்படிங்கிறது சனிக்கு ஆகாத வீடுன்றால் இந்த வழிகளில் சில சிக்கல்களையும் கொடுத்தாரு. அடுத்ததாக பத்தாம் பார்வையாக ஏழாம் இடம் நண்பர்கள், கணவன் மனைவி, அடுத்ததாக உங்களுடைய ந கூட்டு தொழில், இது போன்ற அமைப்புகளை ஒரு புதிதாக வரன் தேடுபவர்கள், இது போன்ற அமைப்புகளை ஒரு சிக்கலையும் கொடுத்தார். இவர் கும்பத்திலிருந்து இப்போ மீனத்திற்கு லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒன்பது பத்து கூடியவர். அப்போ வந்து ஒன்பதுங்கிறது வந்து வெளிதூர பயணங்கள், உங்களுடைய உள்மனது, தந்தை வழி மூலியமாக இது போன்ற அமைப்புகள்லாம் ஒன்பது. பத்துங்கிறது தொழில், ஜீவன அமைப்பெல்லாம் பத்தாம் இடம், கர்மஸ்தானம் பத்தாம் இடம். அப்போ பதினோராம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இது நாள் வரை இருந்து வந்த சில சங்கட்டங்கள் இப்போது மாறும். பதினாறாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த சனி பகவான் லாப சனியாக வர்றதுனால கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து மூத்தவர் வகையில் வெளிதூர பயணங்கள் மூலியமாகவும் ஒரு லாபகரமான விஷயத்தை கண்டிப்பாக செய்வார். இவருடைய பார்வை மூன்றாம் இட மூன்றாம் பார்வையாக ராசியை பார்ப்பார். அப்போ இங்கே சுபரின் வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய சனி பகவானால் ஒரு பெரிய கெடுதல்களும் இருக்காது, நன்மைகளும் இருக்காது. ஒரு அவர் அவர்களுடைய நன்மை தீமைக்கேற்றாற் போல ஒரு கெடுதல்கள் நன்மைகள் இருக்கும். அப்புறம் இவருடைய ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். பூர்வீகம், புண்ணியம், குலதெய்வம், அதே போல் அதிர்ஷ்டம், காதல், இது போன்ற அமைப்புகள் ஐந்தாம் பாவம். இது போன்ற அமைப்புகளையும் பெரிய ஒரு நல்ல ஒரு பலனும் இருக்காது. அதே போல் ஒரு கெடுதலான ஒரு அமைப்பும் இருக்காது. அப்போ எட்டாம் இடத்தை வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமும் இருக்காது, பாதகமும் இருக்காது. ஒரு நடுத்தரமான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அப்புறம் வந்து சனி பகவான் குறிப்பாக பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனி பகவான் நீர் ராசியில் இங்கே அமர்வதனால் கடல் கடந்து செல்பவர்களுக்கும் வெளிமாநிலம் வெளியில் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக பொன் பொருள் வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த சனி பகவான் உங்களுடைய யோகாதிபதியாக கர்மஸ்தானாதிபதியாக வர தர்ம கர்மாதிபதியாகவும் வர்றதுனால நன்மைகளை செய்வார். அதே போல் இந்த வருடத்தின் அந்த சனி பெயர்ச்சி ஆரம்பத்திலே பார்க்கும்போது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பட்டு குரு பலமாக அமையப்பெற்று இருப்பதும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். ராகுடன் இணைகிறாரு. நல்ல ஒரு பொருள் வரவுகள் இருக்கும், தன வரவுகள் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் எடுத்த காரியங்கள் எடுத்த காரியங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடமாக அங்கே வர்றதுனால எடுத்த காரியங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகள். அதே போல் வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் சாதகமான ஒரு அமைப்புகள் அனைத்தும் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அமைகிறது. நன்றி, வாழ்த்துக்கள்.